ஹலோ, Banumathy Guru கிச்சனில் இன்றைக்கி capcicum rice பண்ண போகிறோம். கேப்சிகம்மை வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக இது உள்ளே இந்த இது எடுத்துகிட்டு நம்ம இந்த இதெல்லாம் போட வேண்டிய விதையெல்லாம் போடாமல் நம்ம இதை வந்து மட்டும் உள்ளே இருந்து இதை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது பூரா ரெண்டு மிளகாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்துடலாம், உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். கேப்சிகம் ரைஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு கேப்சிகம் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி கேப்சிகம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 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 ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம், ரொம்ப தேவைப்படாது. விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் ஒரே பாருங்கள், இவ்வளோ போதும். கொஞ்சம் சின்ன பீஸ் பட்டையும் லவங்கமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு மிளகாய், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். பட்டை லவங்கம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ், ரொம்ப வாசனை ஸ்பைஸியாக வேண்டாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு இதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ரெட் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு மிளகாவும் நம்ம வந்து கேப்சிகம் போட்டிருக்கிறதுனால அதுலேயே கொஞ்சம் காரம் வரும். அதனால நம்ம மிளகாய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். நான் இது வந்து ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு தான் ரைஸ் வந்து இதில் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம ரைஸை வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். Basmati rice half an hour ஊற போட்டு அது வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சிவப்பு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். தனியா இதில் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தனியாவும் இதில் சேர்த்து வறுத்துட்டு கொஞ்சம் பொடி பண்ணும்போதே இந்த கருவேப்பிலையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வறுத்தது சிவப்பாயிட்டே வருது, போதும். ஓரளவுக்கு சிவப்பாயிட்டிருக்கு. இது ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வை. இந்த டைமில் வந்து இந்த கொப்பரை தேங்காயை நான் வந்து துருவி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். இதை பூரா போட்டுடலாம்.
இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறமா தான் தேங்காயை போட்டிருக்கேன். போதும். இப்போ வந்து வறுத்தது இது ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ capcicum rice பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு கேப்சிகம் கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வறுத்து வைக்க வேண்டிய ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போது கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம். இதில் நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே இதில் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் செவந்த உடனே இப்போ வந்து பாருங்கள், இதில் கேப்சிகம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். capcicum rice வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பொடி பண்ணி இதில் வந்து நம்ம சேர்த்து செய்யும் போது ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம வறுத்து பொடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், கேப்சிகம் இது இப்போது கொஞ்சம் லேசாக வதங்கிட்டுருக்கு. இப்போது ஒரு ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. சீக்கிரமாக வதங்கிடும் கேப்சிகம். ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து டொமேட்டோவை ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ டொமேட்டோ நல்லா கரையணும், அதே மாதிரி கேப்சிகம். இப்போ நான் வந்து கல்லுப்பு தான் இதில் வந்து சேர்க்க போகிறேன். ரைஸுக்கும் சேர்த்து இதில் உப்பு வந்து சேர்த்தாச்சு. சப்போஸ் சாதம்லாம் கலக்கின அப்புறமா நம்மளுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா வந்து பொடி உப்பை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கல்லுப்பு தான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு டூ மினிட்ஸ் நம்ம விட்டுட்டோம்னாக்க இந்த தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்ச மாதிரி ஆகிடும். டொமேட்டோ நல்லா சாஃப்டாக வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பொடிச்சிருக்கிற பொடியெல்லாம் பாருங்கள், இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த ஸ்பைசஸ் இதெல்லாம் சேர்த்துடலாம். இதில் இது வறுத்து பொடிச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் தேவையில்லை. ரைஸ் ஆற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பாசுமதி ரைஸு நல்லா உதிரி உதிராக வடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். இதை இது நல்லா இப்போ வந்து கிளறி கொடுத்துடலாம்.
நல்லா மிக்சிங் நல்லா சூப்பராக ஆகிடுச்சு. நம்ம பொடிச்சு வச்ச அந்த ஸ்பைசஸ் எல்லாம் தூள் பண்ணி இதில் சேர்த்துருக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டாக சாதத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்டு அதே மாதிரி முந்திரியையும் இது மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி நம்ம சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு பார்க்கவே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. Capsicum rice ரெடி ஆயிடுச்சு. Capsicum rice ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து அருமையாக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வந்து இது தனியாக இதெல்லாம் வறுத்து போட்டிருக்கிறதுனால இது வந்து அருமையாக டேஸ்ட்டு வந்து ஏற்கனவே பண்ணி பார்த்ததுல ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.